எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருவருளும் திருவருளும் துணை கொண்டு எனது முயற்சியை பேருதவியாக இருக்கின்ற ராஜநிலை குழுமத்தின் தலைவர் திரு ராஜசேகர் ஐயாவை வணங்கி இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். தென்கோடி நூலில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அடியேனை இந்த ஒரு வெளி ஒளி வெள்ளத்தை பாய்ச்சி என்னையும் இந்த உலகுக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தி என்னையும் பேச வைத்து மகிழ்கின்ற என் குருவை பொற்பாதங்களை தொட்டு மகிழ்கின்றேன். வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை தொடர்றதுக்கு முன்னாடி குருவுக்கு நன்றி சொல்றோம். அந்த குரு குருவின் பார்வை, அருட்பார்வை கிடைக்கும் பொழுது எங்கிருந்தாலும் உயரே தூக்கி காட்டுகின்ற ஒரு அமைப்பு குருவையே சாரும். அந்த குரு கொடுத்த அந்த நல் வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குருவடி சரணம், திருவடி சரணம், குருவாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்கங்களை ராசி பலன்களையும் பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று மணி ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி நான்கு முப்பது மணி வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய திதி மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு அஷ்டமி வந்து பின்பு நவமியாக மாறுகிறது. இன்றைய யோகம் சிவம். இன்றைய கரணம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மாலை ஆறு பதினைந்து வரை சந்திராஷ்டிரம் இருக்கிறது. பிறகு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம் ஆரம்பம் ஆகிறது.
இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். மாலைக்கு பிறகு சந்திரன் மேஷத்திற்கு மாறுகிறார். இன்றைய கிரக நிலவரங்களை பார்த்தோம். இதுல வந்து இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு அபரிமிதமான ஒரு நல்ல நாள். ஒரு விஷயம் வேண்டாம், இது தொடரவே கூடாது என்கிற மனிதர்கள் அத்தனை பேரும் செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற யமகண்ட நேரம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது நிமிடம் வரை. இது எப்படி கணக்கிட்டுக்கணும் அப்படின்னா, இந்த ராகுகால யமகண்டமே நம்ம சொல்றோம் இல்லைங்களா, நம்ம ஊர் சூரிய உதயத்தை கணக்கு பண்ணிக்கணும். ஒரு ஊர்ல ஆறு முப்பது மணி ஆறு மணி முப்பது நிமிடம் தான் சூரியன் வருது அப்படின்னா, இப்ப நம்ம ஒன்பது மணி சொல்றோம்னா ஒன்பதரைன்னு வச்சுக்கலாம், ஒரு முப்பது நிமிடத்தை கூட்டிக்கணும். அது மாதிரி பத்து முப்பதுன்னும் போது பதினோரு மணி வரலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த யமகண்ட நேரத்தில் திரும்ப செய்யக்கூடாத நிகழ்வை செய்தால் அப்பொழுதே அந்த செயல் நின்றுவிடும், தொடராது. புரியுதுங்களா? ஒரு வறுமையில் இருக்கின்றவர் கடனை திருப்ப செலுத்த வேண்டும் என்றால், தீராத கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்றால், இந்த நேரத்தில் ஒரு சிறு தொகையை செலுத்தும் பொழுது பிரம்மாண்டமான கடனும் அடைந்து முடியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் திரும்ப திரும்ப நடக்க வேண்டும் என்றால் குளிகையை பயன்படுத்த வேண்டும். இப்போ குளிகை சொல்றோம், இன்னைக்கு குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று மணி ஒன்று முப்பது மணி வரை சொல்றோம் இல்லைங்களா, சொல்றோம்ல, அந்த டைம் தான். இப்போ வந்து இப்போ சூரிய உதயம் கணக்கு பண்ணி சொல்றோம், ஒரு முப்பது நிமிஷம் சேர்த்துக்குங்க, பன்னெண்டரைல இருந்து ரெண்டு மணிக்குள்ள ஒரு ஒரு விஷயம் வளரணும், அந்த நேரத்தில் திரும்ப திரும்ப நடக்கணும். அப்போ ஒரு சிறு தொகையை நம் சேமிப்புக்காக எடுத்து வைக்கும் போது அந்த பணம் வளரும். குளிகை வழிபாடு அற்புதமான வழிபாடு. செவ்வாய்க்கிழமை குளிகையில நீங்க எடுத்து வைக்கிற கடன், கடனுக்காக எடுத்து வைக்கிற விஷயம் அடைஞ்சிரும், பணம் வந்துகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நீங்களே உங்க அக்கௌண்ட்ல மாத்தி போட்டுக்கலாம். உங்க அக்கௌண்ட்ல இருந்து நீங்க போட்டுக்கங்க, உங்ககிட்ட இருந்து ஜிபே, உங்க கணவர் ஜிபே அனுப்புங்க, பையன் ஜிபே அவங்க கிட்ட இருந்து உங்ககிட்ட வரணும். இந்த நேரத்தில் பணம் சுழற்சி நடைபெற வேண்டும். புரியுதுங்களா? அப்படி நடக்கும் பொழுது கடனும் இல்லாமல் இருக்கலாம், வறுமையும் இல்லாமல் இருக்கலாம். இது ரெண்டையும் இந்த நாள்ல செய்யும் பொழுது ரொம்ப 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 மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். பார்த்துட்டே சொல்லலாம், ஓகே இது வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லலாம். செய்து பாருங்கள். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையை தவற விட்டுறவே கூடாது. புரியுதுங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து வெறுவாழை அல்ல, அதில் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு நல்லாள். அதுதான் விஷயம். வேணாங்கிறது அந்த டைம்ல செய்யுங்க. ஐயோ இந்த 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 உறவு இந்த கடன் தீரணும்னா அந்த டைம் செய்யுங்க. இது வளரணும், நாம நல்லா இருக்குன்னா குளிகையில செய்யுங்க. புரியுதுங்களா? ராசி பலன்களை பார்ப்போமா?
மேஷ ராசி அன்பர்களே, அதாவது நம்ம ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம்தான், இப்போ சொன்ன விஷயமும் அதுதான். கடனும் வருமானமும் நாம யோசிக்கிறது இல்லை, அதுவா அமையிறது தான். அந்த அமைப்பையும் நம்ம சரிப்படுத்தினா நம்ம ஜெயிக்கலாம் இல்லையா? புரியுதுங்களா? முயற்சி ஸ்தானம் இன்னைக்கு தடைபடுது, கடன் ஸ்தானமும் தடைபடுது, கேட்ட இடத்துல கிடைக்கல, வீண் செலவு செய்துக்கிட்டு இருக்கீங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. செலவு கட்டுப்படுத்தினாவே போதும். ஏன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு சந்திரன் இன்னைக்கு அந்த வேலையை செய்வாங்க. உங்களை ஒரு விஷயத்தை தூண்டி விட்டு இல்லாத ஒரு விஷயத்துக்கு உங்களை கடன் வாங்க சொல்லும், செலவு செய்ய சொல்லும். கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கையே காப்பாற்ற முடியல, இன்னும் மேலும் வாக்கு கொடுக்கலாமா? ஒரு வேலை கொடுத்தனா அப்படின்னா இரு வேலைக்கு கொடுத்துருக்குறீங்க, புரியுதுங்களா? உங்களோட பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்து ஸ்தானத்துல கேது இருந்து உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து வருகின்ற அமைப்புகள் நல்ல அமைப்புகளை இப்போ தடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன் வரலன்ற சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். இன்னைக்கு கொஞ்சம் அந்த சிந்தனை சிதற விடாம கவனத்துடன் நடந்து கொண்டாலே வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு பொறுமையா இருங்க, அதான் வேணும். அது ஏன் பொறுமை? பொறுமையா இருந்தா நல்லா இருப்பீங்க. அம்மா அம்மா கிட்ட சண்டை போடணும், வெளியில கேளாட்டி சண்டை போட்டு சண்டை சச்சரவோடு வாழணும் அப்படிங்கிற அமைப்பு இன்னைக்கு இருக்கு. கிரகங்கள் சரியா இல்லை. அதனால இன்றைய தினம் பொறுமையை கையாண்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, பயன்படுத்துங்க. கண்டதே காட்சி கொண்டதே கோலம். கடகராசி என்பர்கள், அதாவது என்ன சொல்றது, நான் என்ன பார்க்கறேன்னா அதுதான் நிஜம் அப்படின்னு நம்பக்கூடாது. அதுல ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம பார்த்தது நிஜமா, அங்க நடந்தது நிஜமா? அதனால காட்சிப்படுத்துதலை மட்டும் கவனத்தில் கொண்டு வெற்றி அடைய வைக்க முடியாது. புரியுதுங்களா? உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்றால் சில பல மறைமுக வேலைகளை நீங்க செய்யணும். மறைமுக வேலைன்னா என்ன? சொன்னது சரியான்னு செக் பண்றதுதான் மறைமுக வேலை. நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க, சரியா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்றதுல என்ன இருக்கு? ஆராய்ச்சி செய்து நன்மை அடையக்கூடிய இடத்தில் நீங்கள் இன்று இருக்கிறீர்கள். அதனால உங்களுக்கு விரயமும் ஆக போகுது, முயற்சியும் நடக்க போகுது. ரெண்டுமே இன்னைக்கு ஒரே நாள் நடக்க போகுது. கவனமுடன் இருங்கள்.
அடுத்தது சிம்மராசி. இந்த சிம்ம ராசியை பத்தி நம்ம சொல்றோம், ஆனா அவங்க அதை வந்து கவனம் செலுத்த மாட்டுறாங்க. அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதை விட்டுருவாங்க, வேற ஒரு விஷயத்த பிடிச்சி பயணம் பண்ணுவாங்க. ஆனா கஷ்டமும் படுவாங்க. கஷ்டப்படுவாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க தானே. பிறருக்கு உதவி செய்வதாக சொல்லி உதவி செய்யாமல் போய்விடுவார்கள். அல்லது ஒரு நல்லவர்களை துஷ்பிரயோகம் செய்து கொண்டு வாழ்வார்கள். அது பாப சாபங்களில் வரும். அது புரியுதுங்களா? பாப சாபங்களில் வரும். அந்த சாபங்கள் எல்லாம் விலகிறதுக்கு தான் வழிபாடுகளை செய்ய சொல்றோம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது, எது செய்தாலும் ஞான உணர்வுக்குள்ள போகணும், ஞானத்தன்மையிலேயே இருக்கணும். விரக்தி தன்மையிலேயே வாழ்ந்தா வெற்றி அடைய முடியாது. எல்லாம் மகிழ்ச்சிகரமா ஏத்துக்கணும். அந்த மகிழ்ச்சியை நாடி செல்லணும். என்ன செய்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதமா இருக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி அஞ்சுல இருக்கார். இப்போ பூர்வீக சொந்த பந்தங்கிட்ட பேச்சுவார்த்தை நல்லபடியா வச்சுக்கணும். வேலை செய்யற இடத்துல அளவா இருக்கணும். புரியுதுங்களா? தேவையில்லாத வீண் விரயங்களை தவிர்க்க முடியும் அப்பொழுதுதான். அல்ல அப்படி இல்லைன்னா கணவன் வழியில பிரச்சனை வரும். அதை பார்த்து மன கஷ்டப்பட வேண்டிய நேரம் நாள் இன்றைய நாள். கவனமுடன் இருக்க. கன்னி ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு வெளியே ஒரு தவிச்சிங்க. உங்களுக்கு உச்சம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு, உச்சத்துல இருந்து ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு. ஆதரவு நீங்க பார்த்துக்குங்க, நீங்க செய்யுங்க, நாங்க துணை இருக்கிறோன்ற அமைப்பு இன்றைய தினம் இருக்கின்றது. புரியுதுங்களா? தெய்வ வழிபாட்டோட இந்த கடன்கள்லாம் குறைக்கின்ற முயற்சியில இறங்குங்க. கடனை அடைத்து சிறப்புடன் வாழுகின்ற ஒரு வாழ்க்கை நல்லபடியாக அமைய காத்திருக்கிறது. இன்றைய நாள் முயற்சி செய்து பாருங்கள். துலாம் ராசி அன்பர்களே, எப்பொழுதுமே கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோடு இருங்கன்னு சொல்றோம். அடுத்தது பேச்சுவார்த்தையில கவனமா இருங்கன்னு சொல்றோம். உங்களை எனக்கு எல்லாம் தெரியும்னு இருக்கிறீங்க. உயர்வு வரும்பொழுது அதை நல்லா ஏத்துக்கணும், தோல்வி வரும்போதும் அதை ஏத்துக்கணும். உயர்வு வருதுன்னு சொல்லி இன்னைக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரானரியா போய் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தினீங்கன்னா நாளைக்கு கஷ்டப்படுவீங்க. அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு உங்களுக்கு. அந்த நாளை திறம்பட பயன்படுத்தி வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது ஒரு இக்கட்டான ஒரு இடத்துக்குள்ள ஒரு விஷயம் மாட்டிக்கிட்டோம் நம்ம.
வழி கிடைக்குமா வழி கிடைக்குமான்ற மாதிரி எங்க போய் பிடிக்கலாம், ஒரு குருவின் பாதத்தை பிடிக்கலாமா அல்லது வேறு ஏதேனும் முயற்சி செய்து வெற்றி பெறலாமான்ற நினைச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அரசாங்கத்திலிருந்து ஒரு உதவி உங்கள் தேடி வர காத்துக்கிட்டு, அந்த உதவியினால நீங்கள் உங்கள் மக்கள் செல்வங்கள்லாம் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையை அடைவீங்க. குறிப்பா இன்றைய நாளுக்கான தெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது இன்னும் சிறப்பா இருப்பீங்க. புரியுதுங்களா? செவ்வாய் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். செவ்வாய்க்கிழமையில அம்மன் கோயில் வழிபாடு ரொம்ப பிரத்யேகமா நீங்க பயணப்பட்டு செய்யக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறீங்க. தனுசு ராசி என்பர்களே, முன்பு செய்த விதைத்த விதைகள் இன்று வளர்ந்து அறுவடையாகி லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, வரவுகள் வரக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு எந்த விதமான நிழல்களும் இல்லை. அதனால இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. மகர ராசி என்பர்களே, அதாவது ஒரு விஷயத்தை தொடங்கும் போது இருக்கிற ஆர்வம் முடிக்கும் போது உங்ககிட்ட இருக்க மாட்டேறது. அதை முடிக்கும் போது இருக்கிறது தான் முக்கியம். ஓப்பனிங் நல்லா இருந்து முக்கியம் இல்லை, ஃபினிஷிங் ஸ்டேஜில் நல்லா காத்து ரசிக்கணும், கா கவனமுடன் இருக்கணும், ஆர்வத்தோடவே இருக்கணும். எப்போ தொடங்கும் போது ஒரு ஆர்வம் இருந்ததோ அதை முடிக்கின்ற போது ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். எப்போதும் தேவைப்படுகின்ற ஆயுதங்களை வாங்கி வைத்துக் கொள்வது முக்கியம் அல்ல, அதுவும் முக்கியம்தான். ஆயுதமே இல்லைன்னா ஆயுதம் தேவைதான், அதை அப்பப்போ ஷார்ப் பண்ணி வச்சுக்கணும். புரியுதுங்களா? அறிவானாலும் ஆயுதமானாலும் தீட்டிக் கொண்டே இருந்தால்தான் ஜெயிக்கலாம் இல்லையா? அதனால இன்றைய நாள் தீட்டி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. செய்து பாருங்கள். கும்பராசி என்பர்களே, நீங்க செய் தவறு செஞ்சிடறீங்க. பக்தி பண்ணா பக்தியினால தவறு சரி பண்ண முடியுமா? தவறுக்கான விஷயங்களை நடக்காமல் இருப்பதற்கு என்னவென்று யோசித்து செய்யும் பொழுது நீங்க ரொம்ப வெற்றி அடையலாம். சாதாரண வெற்றி இல்லை, பிரம்மாண்ட வெற்றி. நீங்க நினைச்ச இடத்துக்கு போய் நிப்பீங்க. நீங்க கலெக்டர்னா கலெக்டர் தான், டாக்டர்னா டாக்டர் தான். புரியுதுங்களா? தீனா ஏற்றி வச்ச ஏணியையும் சொல்லிக் கொடுத்த ஆசான்களையும் அல்லது நம் வாழ்க்கைக்கு உதவியவர்களையும் தூக்கி எறியும் பொழுது மிகுந்த ஒரு சோதனைக்குள்ளாவீர்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து குருவின் அனுகிரகம் வேண்டும். அடுத்து உங்களுக்கு அடுத்த குரு பெயர்ச்சியில் குருவின் அனுகிரகம் தான் வரப்போகுது. அப்ப குருனா வளர்த்தவர்களும் வாய்ப்பு கொடுத்தவர்களும் உங்களுக்கான விஷயத்த கத்து ஒரு சின்ன விஷயம் கற்றுக் கொடுத்தா கூட அவங்க குரு தானே. அவர்களோட பக்தியோடு அனுசரணை செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. ஓகேங்களா? கும்பம் வந்து இதை பயன்படுத்திக்கணும்.
மீனராசி என்பர்களே, அதாவது புதன் பத்தில் இருக்கிறார், ராசி அதிபதி பத்தில் இருக்கிறார், புரியுதுங்களா? தொழிலில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்குள்ள போகணும், புரியுதுங்களா? உடல் நலத்தை பார்த்து கொள்ள வேண்டும், உணவை நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது தொழிலை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிச்சு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏழாம் இடத்துல கேது இருக்குது, எதையும் சொல்லாமே நம்ம மனசுக்குள்ளேயே வச்சு செய்வோம்னா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, புரியுதுங்களா? குரு வழிபாடையும் குருவை பிடித்து கொண்டாலே அது உங்களை காப்பாற்றி வழி நடத்தும். இன்றைய நாள் உங்களுக்கு நலமாகத்தான் இருக்கிறது. நல்லது நல்லவையே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.